ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுக்கு பிறகு அன்றைய அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருந்த செல்வி ஜெயலலிதாவிற்கு இக்கட்டான சூழ்நிலை வரும்போதும் செல்வி ஜெயலலிதா சிறைக்கு சென்ற போதெல்லாம் ஓ பன்னீர்செல்வத்தை தான் முதல்வராக நியமித்தார். செங்கோட்டையன், தனபால் போன்ற மூத்த சீனியர்கள் இருந்தாலும் செல்வி ஜெயலலிதா ஓபிஎஸ்ஐ தான் முதல்வராக அமர்த்தினார். ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அதிமுகவிலிருந்து ஓரம் கட்டப்பட்டார் ஓபிஎஸ். பிறகு அன்றைய முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சிக்கு நெருக்கடி வந்த சூழலில் ஓபிஎஸ்ஸின் ஆதரவோடு ஐந்து வருடத்தை நிறைவு செய்தார் எடப்பாடி பழனிசாமி. ஓபிஎஸ் இபிஎஸ் என்ற இரட்டை தலைமையோடு செயல்பட்டு வந்த அதிமுக ஒற்றை தலைமை நோக்கி நகரவே ஓபிஎஸ் அதிமுகவிலிருந்து மீண்டும் ஓரங்கட்டப்பட்டார். பாஜகவின் என்டிஏ கூட்டணியில் இருந்த ஓபிஎஸ் தற்போது சிறிது நாட்களுக்கு முன் தமிழகம் வந்த பிரதமரை சந்திப்பதற்கு நேரம் கேட்ட ஓபிஎஸ்ஸிற்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இதனால் தமிழக பாஜகவையும் அதிமுக கூட்டணியும் வீழ்த்துவதற்கு ஓபிஎஸ் பி பிளான் ஒன்றை வைத்துள்ளதாக அவரின் ஆதரவாளர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இரண்டு நாட்களுக்கு முன் தமிழ்நாட்டின் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை அவர் இல்லத்தில் சந்தித்தார் ஓபிஎஸ். பிறகு திமுகவோடு கூட்டணியா ஓபிஎஸ் என்று கேள்வியும் எழுந்தது. ஆனால் ஓபிஎஸ் அதற்கு மறுப்பும் தெரிவித்தார். இந்நிலையில் வரும் தேர்தலில் தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ் தனித்து களம் காண்பார் என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் தென் மாவட்டங்களில் அதிமுக பலகீனமடையும். இதனால் மீண்டும் தமிழகத்தில் திமுகவின் ஆட்சி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்றும் தன்னை ஓரம் கட்டிய எடப்பாடி பழனிசாமியையும் தமிழக பாஜகவையும் வீழ்த்துவதற்கு இதுவே வழி என்றும் அவரின் ஆதரவாளர்கள் தெரிவித்து வருகின்றனர்.